பன்னெண்டாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா அசல் கொடுத்துருக்கான். பத்து பர்சன்ட் வந்துன்னா வட்டி வீதத்தில் ஒன்று புள்ளி ஐந்து ஆண்டுகளுக்கு அரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து வட்டி கணக்கிடப்பட்டால் கூட்டு வட்டி என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஒரு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ்னா அரையாண்டுக்கு என்னங்க கிடைக்கும்? அஞ்சு பர்சன்டேஜ் எனக்கு கிடைக்கும். ரைட்டுங்களா? இப்போ மொத்தம் ஒன்றரை வருஷம்னு கொடுத்துருக்கான். ஒன்றரை வருஷத்துல மொத்தம் எத்தனை இன்டர்வல்கள் வருது? மூணு இன்டர்வல் வரும். ரைட்டுங்களா? ஸோ நமக்கு அதிகமாக மேக்ஸிமம் ரெண்டு இன்டர்வல் கொடுப்போம், அப்படின்னா மூணு இன்டர்வல் கொடுப்போம். ரெண்டு இன்டர்வல் கொடுத்துருந்தோம்னா என்ன ஃபார்முலா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டூ ஆர் ஆர் ஸ்கொயர். ரைட்டுங்களா? இந்த ஃபார்முலா யூஸ். மூணு இன்டர்வல் கொடுத்தா என்ன ஃபார்முலானா three R dot three R square dot R cube அப்படின்ற நம்ம ஒரு ஃபார்முலா வந்து யூஸ். இதை எப்படி சப்ஸ்டியூட் பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். ரைட்டுங்களா? இப்போ நமக்கு மூணு இன்டர்வல் தான் கிடைக்குது. அப்போ அந்த அஞ்சு பர்சன்டேஜ் வச்சு போட்டுக்கலாம். ரைட்டுங்களா? இங்கேயே அஞ்சு, இங்கேயே அஞ்சு, இதுவும் அஞ்சு தான். ஸோ மூணு அஞ்சு பதினஞ்சு. இப்போ டாட் வச்சுக்கிட்டேன். ரைட்டா? அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் இருபத்தஞ்சு, மூணு இருபத்தஞ்சு எழுபத்தி அஞ்சு. ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் அஞ்சு கியூப் பண்ணுங்கன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு. இப்போ இதில் எதுலுமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு டிஜிட் வந்து வரக்கூடாது. ஸோ அதனால ஒரு டிஜிட் வந்து நான் இங்கே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணுறதுனால எனக்கு என்ன கிடைக்கும்? பதினஞ்சு புள்ளி எழுபத்தி ஆறு இருபத்தி அஞ்சுன்னு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அது வட்டியாக கிடைக்கும்னு அர்த்தங்க. சரி, ஓகே. இப்போ பன்னெண்டாயிரத்தில் பன்னெண்டாயிரத்தில் இந்த பதினஞ்சு புள்ளி எழுபத்தி ஆறு இருபத்தி அஞ்சுன்றது எத்தனை பர்சன்ட் ஸோ அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ரைட்டுங்களா? ஸோ பன்னெண்டாயிரம்னா டுவெல் இன்ட்டு தௌசண்ட் வருமா? இது ஆக்சுவலி இது இப்படி தான் இருக்குது, டுவெல் இன்ட்டு தௌசண்ட். ரைட்டுங்களா? த்ரீ டிஜிட் ஜீரோவால் நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது இது த்ரீ டிஜிட், அதாவது இந்த த்ரீ டிஜிட் வந்துன்னா ரைட் ஹேண்ட் சைடில் மூவ் ஆகிடும். ரைட்னா அந்த டிஜிட் இப்போ எனக்கு என்ன கிடைக்கும்? இந்த டுவெல்ல நான் அப்படியே வச்சுக்கிறேன், நம்ம இங்கே பெருக்கிட்டேன். ரைட்டுங்களா? ஸோ பதினஞ்சு எழுபத்தி ஆறு ரெண்டு புள்ளி அஞ்சு டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு. அப்போ கூட இந்த டிஜிட் போகலை. அப்போ நான் என்ன பண்ணுறேன்? மேலேயும் ஒரு பத்தாலையும் கீழே ஒரு பத்தாலையும் மல்டிப்ளை பண்ணுறேன். இப்போ டோட்டலாக டிஜிட் போயிடுதுங்களா? அப்போ என்ன இருக்குது? Twelve into fifteen seventy six two five. இங்கே ஹண்ட்ரடை பத்தால் மல்டிப்ளை பண்ணுறதுனால எனக்கு என்ன கிடைச்சிருக்கும்? தௌசண்ட் வந்து கிடைச்சிருக்கும். இப்போ இதை எப்படி மல்டிப்ளை பண்ணலாம்னா பிரித்து மல்டிப்ளை பண்ணலாங்க. இந்த பன்னெண்டு எப்படி பிரிக்கலாம்? பத்து கூட்டல் ரெண்டுன்னு பிரிக்கலாம். இந்த பத்தால் இது கூட மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைச்சிருக்கும்? Fifteen seven six two five. பத்தால் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? ஒரு ஜீரோ தான் கிடைக்கும். ரிமைனிங் இந்த ரெண்டால இந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணுறோம். நான் ஆல்ரெடி பண்ணி பார்த்துட்டேன். ஸோ மறுபடியும் பண்ணிட்டு இருந்தால் எனக்கு நிறைய டைம் ஆகுது. அதனால நான் பண்ணதை டைரெக்டாக போட்டு என்ன கிடைக்குது? எனக்கு மல்டிப்ளை பண்ணால் thirty one fifty two fifty அப்படின்னு கிடைக்குது. ரைட்டுங்களா? ஆனால் இந்த தௌசண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்சரில் த்ரீ டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ இதை ஆட் பண்ணுங்க. இதை ஆட் பண்ணால் என்ன கிடைக்குதுன்னா one eight nine one five double zero அப்படின்னு கிடைக்குதுங்க. இப்போ இதை தான் நம்ம தௌசண்டால் டிவைட் பண்ண போகிறோம். மூணு டிஜிட் தள்ளி புள்ளி வைங்க. புள்ளி வச்சு என்ன கிடைக்குதுங்க? One eight nine one point five அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குதுங்க. ஸோ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம்.
இப்போ இந்த சம் பாருங்க. இருபதாயிரம் ரூபாய் அசல் மீது பதினைந்து சதவீதத்தில் வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு வட்டி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதங்களுக்கு ஒரு முறை கணக்கிடப்பட்டால் கிடைக்கும் கூட்டு வட்டி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, இவன் ஒரு வருஷத்துக்கு அதாவது பன்னெண்டு மாசத்துக்கு பதினஞ்சு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா வட்டின்னு சொல்லியிருக்கான். அப்போ ஒரு மாசத்துக்கு பதினஞ்சு பை பன்னெண்டு பர்சன்ட்னு வரும். ரைட்டுங்களா? அவன் மொத்தம் எத்தனை மாசத்துக்கு ஒரு முறை வட்டி கூட்டுறான்றாங்க? எட்டு மாசத்துக்கு ஒரு முறை. அப்போ எட்டுல அடிங்க சார், பெருக்குங்க, ரெண்டாங்க எட்டு, மூணாங்க பன்னெண்டு. ரைட்டுங்களா? ஒரு மூணு மூணு, ஐ மூணு பாஞ்சு, ஐ ரெண்டு பத்து. அப்போ எட்டு மாசத்துக்கு ஒரு முறை நீங்க வட்டி கணக்கு பண்றீங்கன்னா பத்து பர்சன்ட் வட்டி வந்து எடுத்துக்கணும். ஸோ இதுதான் சொல்ல வரோம். இப்போ ட்ரீ மெத்தடில் தான் இதை சால்வ் பண்ண போறோம். இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்கோம்? அசல் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். ரைட்டுங்களா? ஸோ டுவெண்ட்டி தௌசண்ட் மொத்தம் ரெண்டு வருஷம் கொடுத்ததுனால ரெண்டு வருஷத்துல மொத்தம் எத்தனை இன்டர்வலுங்க? மூணு இன்டர்வல் வரும். எப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு இருபத்தி நாலு மாசம் வரும். ரைட்டுங்களா? எட்டு மாசத்துக்கு ஒரு முறைனா மூணு இன்டர்வல் வரும். மூணு எட்டு இருபத்தி நாலு தானே, மூணு இன்டர்வல். அப்படின்னா மூணு முறை. ஃபர்ஸ்ட் எட்டு மாசம், செகண்ட் எட்டு மாசம், தேர்டு எட்டு மாசம். ரைட்டுங்களா? இப்போ பத்து பர்சன்ட் நான் என்ன சொல்லியிருக்கேங்க? ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சா என்னங்க கிடைக்கும்? ரெண்டாயிரம் கிடைக்குங்க. ஸோ இங்கேயே நான் ரெண்டாயிரம் எழுதிக்கிறேன். செகண்ட் இன்டர்வல் ரெண்டாவது எட்டாண்டுலேயும் ரெண்டாயிரம் எழுதிக்கிறேன். ஸோ இங்கேயும் ரெண்டாயிரம் எழுதிக்கிறேன். ரைட்டுங்களா? எழுதியாச்சு. இப்போ செகண்ட் இன்டர்வலை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இன்டர்வல் பார்த்தாச்சு, இப்போ செகண்ட் இன்டர்வல். செகண்ட் இன்டர்வல்னா செகண்ட் இன்டர்வலுக்கு லெஃப்ட்ல என்ன இருக்குதோ ஸோ அதுக்கு பத்து பர்சன்ட். ரைட்டுங்களா? அப்போ ரெண்டாயிரம் இருக்கு, ரெண்டாயிரத்துக்கு பத்து பர்சன்ட் இரநூறுபா. ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் இன்டர்வல். ரைட்டுங்களா? இப்போ தேர்ட் இன்டர்வல்னா தேர்டுக்கு லெஃப்ட்ல என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட்டும் செகண்டும் இருக்கு. ஸோ இந்த ரெண்டாயிரத்துக்கு ஒரு பத்து பர்சன்ட்னா அது ஒரு இரநூறுபா. அப்புறம் இந்த ரெண்டாயிரத்துக்கு ஒரு இரநூறுபா. ரைட்டுங்களா? இந்த இரநூறுக்கு பத்து பர்சன்ட்னா ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சோம்னா நமக்கு இருபது ரூபா கிடைக்கும். ஸோ மொத்தம் ஆட் பண்ண வேண்டியதுதாங்க. ரெண்டாயிரம், நாலாயிரம், ஆறாயிரம். ரைட்டுங்களா? ஸோ இது வரையும் எனக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் கிடைச்சு. இரநூறு, நானூறு, அறுநூறு, அறுநூத்தி இருபது. என்னங்க கிடைக்கும்? ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாய் எனக்கு வட்டி கிடைக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஆறாயிரம் அசல் மீது பன்னெண்டு பர்சன்ட் வட்டி வீதத்தில் ஆறு மாதங்களுக்கு காலாண்டுக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா வட்டி கணக்கிடப்பட்டால் கிடைக்கும் வட்டி எவ்வளவு அப்படின்னு சொல்லி அவன் கேட்டிருக்கான். ரைட்டுங்களா? சரி, ஓகே. காலாண்டுன்னு என்னங்க? பன்னெண்டு மாசத்துல கால்னா ஒன் பை ஃபோர். நமக்கு என்னங்க கிடைக்கும்? மூணு மாசம் கிடைக்கும். அப்போ மூணு மாசம்ன்றது தான் காலாண்டு. அவன் கொடுத்துக்கிட்டே மொத்தம் ஆறு மாசம் தான். ஆறு டிவைட் பை மூணு போட்டோம்னா நமக்கு ரெண்டு தான் கிடைக்கும். அப்போ ரெண்டு இன்டர்வல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அவன் மொத்தம் கொடுத்துருக்கிறது வந்து சிக்ஸ் தௌசண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அசல் கொடுத்துருக்கான். ரெண்டு டென்யூரை வந்து நான் பிரிச்சுக்கிறேங்க. First tenure and then second tenure. ரெண்டு இன்டர்வலுங்க, இன்டர்வல் டென்யூர் எல்லாம் ஒன்று தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மூணு மாதம், செகண்ட் மூணு மாதம். ரைட்டுங்களா? நமக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நமக்கு எவ்வளோ கிடைச்சிருக்குங்க? Rate of interest இந்த மூணு பர்சன்ட் தாங்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். சரி, ஓகே. ஆறாயிரத்தில் மூணு பர்சன்ட்டுங்க, சிக்ஸ் தௌசண்டில் மூணு பர்சன்ட், ரைட்டுங்களா? Double zero double zero cancel பண்ணால் மூவாயிரம் பதினெட்டு நூற்றி எண்பது. நமக்கு இங்கேயும் நூற்றி எண்பது, இங்கேயும் நூற்றி எண்பது. இப்போது ரெண்டாவது மூணு மாதம் பார்க்கும்போது நமக்கு இதுக்கு முன்னாடி இருக்கிற ஃபர்ஸ்ட் மூணு மாதத்தையும் பார்க்கணும். அப்போ நூற்றி எண்பதுல எனக்கு மூணு பர்சன்ட்ன்றது எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணுறேன். மூவெட்டு இருபத்தி நாலுக்கு நாலு மிச்சம் ரெண்டு, ஒரு மூணு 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 ரெண்டு அஞ்சு. இந்த ஜீரோன்றதுல ஒன் பாயிண்ட் தள்ளி புள்ளி வச்சுக்கிறேன். எனக்கு அஞ்சு புள்ளி நாலு அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இல்லை அஞ்சு புள்ளி நாலுன்னு கிடைக்குது. ஃபுல்லாக ஆட் பண்ணுங்க. இது ஒரு நூற்றி எண்பது, இது ஒரு நூற்றி எண்பது ப்ளஸ் ஒரு ஒன் எயிட்டி ப்ளஸ் ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபோர். நூற்றி எண்பது ப்ளஸ் நூற்றி எண்பது முந்நூற்றி அறுபது. இது ஒரு அஞ்சு புள்ளி நாலு, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு புள்ளி நாலு பைசா, அதாவது நாற்பது பைசா வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வட்டியாக கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஐயாயிரம் அசல் மீது இருபது சதவீதம் வட்டி வீதத்தில் ஒரு ஆண்டுக்கு வட்டி வந்து பார்த்தீங்கன்னா அரையாண்டுக்கு மற்றும் ஆண்டுக்கு ஒரு முறை கணக்கெடுக்கும் கணக்கிடும் பொழுது கிடைக்கும் வட்டி வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும். டிஃப்ரெண்ட் பர்சன்டேஜுக்கு ஃபார்முலா இருக்குது. அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா R square divide by hundred. So இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா. டைரக்ட் ஃபார்முலா நம்ம அப்படியே பண்ணலாம். ஒரு வருஷத்துக்கு இருபது பர்சன்ட், ரைட்டுங்களா? அரையாண்டுக்கு ஒரு முறை தானே கேட்குறான். ஸோ அரையாண்டுக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா பத்து பர்சன்டேஜ்னு வருமா? இப்போ இந்த ஃபார்முலாவில் நம்ம டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன கொடுத்துருக்கான்? பத்து பர்சன்டேஜ், ரைட்டுங்களா? பத்தை ஸ்கொயர் பண்ணோம்னா என்ன டிவைட் பை ஹண்ட்ரட்னு வருமா? இப்போ நம்ம பத்து அப்படி டேரெக்டாக ஸ்கொயர் பண்ணோம். பத்து ஸ்கொயர் பண்ண என்னங்க கிடைக்கும்? எனக்கு ஹண்ட்ரட் கிடைக்கும். டிவைட் பை ஃபார்முலாலே ஒரு ஹண்ட்ரட் நமக்கு அடிச்சுன்னா எனக்கு ஒரு பர்சன்டேஜ் வந்து கிடைக்கும், ரைட்டுங்களா? நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்கான்? பிரின்சிபல் ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துருக்கான். இப்போ ஃபைவ் தௌசண்டில் ஒரு பர்சன்ட்டுங்க ஐம்பது ரூபாங்க. ஃபைவ் தௌசண்டில் ஒரு பர்சன்ட்ன்றது ஐம்பது ரூபா. இப்போ நீங்கள் அப்படியே டைரெக்டாக நீங்கள் சால்வ் பண்ணி கூட பார்க்கலாம். நான் டைரெக்டாக ஆன்சர் பண்ணுறேன். ஒரு பர்சன்ட்னா ஒன் பை ஹண்ட்ரட் வருமா? Double zero double zero cancel பண்ணால் இந்த ஐம்பது, அதான் நான் டைரெக்டாக போட்டிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இந்த சம் பாருங்க. இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அசல் மீது இருபது பர்சன்ட் வட்டி வீதத்தில் ஒன்று புள்ளி ஐந்து ஆண்டுகளுக்கு வட்டி வந்து பார்த்தீங்கன்னா அரை ஆண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்பட்டால் கிடைக்கும் மொத்த தொகை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்போ ஒரு வருஷத்துக்கு தான் நமக்கு இருபது பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி கொடுத்துருக்கான், ரைட்டுங்களா? இதை ரெண்டால டிவைட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? அரை வருஷத்துக்கு கிடைக்கும். அதாவது அரை ஆண்டுக்கு வந்து பார்த்தோன்னா எனக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டி அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இவன் ஒன்றரை வருஷத்துக்கு கேட்குறான். ஒன்றரை வருஷத்துல மொத்தம் எத்தனை அரையாண்டு இருக்கு? மூணு அரையாண்டு இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். மூணு இன்டர்வல் இருக்கு, ரைட்டுங்களா?
இப்போ இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா பத்து பர்சன்டேஜ் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன்னா டிவைடட் பை ஹண்ட்ரட், இது ஃப்ராக்ஷனாக மாற்றுங்க, ஒன் பை டென் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இந்த டென்ன்றது பிரின்சிபல், ஒன்னுன்றது வந்து பார்த்தோன்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் வட்டி, ரைட்டுங்களா? பிரின்சிபலும் இன்ட்ரெஸ்ட்டும் கூட்டினா எனக்கு என்ன கிடைக்குங்க? அமௌண்ட்டு கிடைக்கும், தொகை கிடைக்கும், ரைட்டுங்களா? இப்போ அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது கூட கூட்டுறேன், கூட்டினா எனக்கு பதினொன்று ரேஷியோவில் கிடைக்கும். பிரின்சிபல் வந்து பார்த்தீங்கன்னா இது ஈக்குவல் ரெண்டுத்துக்கும் ஈக்குவலாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ பத்து வந்து கிடைக்கும், ரைட்டுங்களா? ஸோ மூணு இன்டர்வல் அப்படின்றதுனால நான் வந்து கியூப் பண்ணுறேங்க. கியூப் பண்ண என்ன கிடைக்கும்? பதினொன்று கியூப் பண்ணால் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று கிடைக்கும். பத்து கியூப் பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கும்? ஆயிரம் கிடைக்கும், ரைட்டுங்களா? இப்போ நமக்கு கொஸ்டினில் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சிபல், ரைட்டுங்களா? பிரின்சிபல் எவ்வளோ கொடுத்துருக்கான்? டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துருக்கான். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எது? இந்த ஆயிரம் யூனிட்டுக்கு ஈக்குவல், ரைட்டா? ஸோ ஆயிரம் அது எதுக்கு ஈக்குவல்? டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், ரைட்டா? என்ன கேட்குறான்? தொகை. தொகை மொத்தம் எத்தனை? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. இப்போ த்ரீ ஜீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஜீரோ கேன்சல் பண்ணோம். ரிமைனிங் என்ன இருக்குது? இந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று இருபத்தஞ்செல்லாம் மல்டிப்ளை பண்ணணும். நான் ஆல்ரெடி பண்ணி பார்த்துட்டேன். ஸோ பண்ணி பார்த்ததுனால நான் டேரெக்டாக ஆன்சர் சொல்கிறேன், நீங்கள் பேப்பரில் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். So thirty three two seven five தான் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் மல்டிப்ளை பண்ணால் எனக்கு ஆன்சராக கிடைச்சிச்சுங்க.
Indus classes.